வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, எமது தேடல்கள் பகுதியில் இருநூற்றி முப்பதாவது பகுதியை மாதா பிதா குரு அருளாலும் பஞ்சபூதங்களின் துணையுடனும் நவக்கோள்களின் ஆசையுடனும் இன்றைய ப பதிவை நாம் துவக்குவோம். இந்த பன்னெண்டு பாவகங்களில் நட்பு, பகை, உச்சம், நீச்சம் என்ற பகுதியை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டுள்ளோம். இன்றைய பதிவில் நாம் நிறைவாக மேசத்தில் ஆரம்பித்து ஆன்டி கிளாக் வைஸில், அதாவது வக்கரகதியில் நாம் அனைத்து பாவங்களையும் பார்த்தோம். அந்த வகையில் இன்று நாம் இறுதியாக நாம் ரிஷப ராசியை பற்றி இன்று பார்ப்போம். அடுத்து வேறொரு தலைப்பில் நம்முடைய பதிவுகள் தொடர்ந்து தினசரி வெளிவரும். ஆதரவு கொடுத்தும் அனைத்து உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிட அபிமானிகளும் யூடியூப் நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ரிஷப ராசி ரிஷப ராசி சுக்கிரனுடைய வீடு ஆகும். இந்த ரிஷபம் ஆட்சி, இங்கு சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார், சந்திரன் உச்சம் பெறுகிறார், ராகுவும் கேதுவும் நீச்சமடைகிறார்கள், குருவும் சூரியனும் பகை பெறுகிறார்கள், செவ்வாய் இங்கு சமம். நட்பாக எடுத்துக்கொண்டால் புதனும் சனியும் சுக்கிரனுக்கு நட்பு ஆகும். இங்கு இடம்பெறும் மூன்று நட்சத்திரங்கள் கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம். இதில் கார்த்திகை மூன்று பாதங்கள் சூரியனுடைய நட்சத்திரங்களாகும். முழுமையான நட்சத்திரம் ரோகிணி, சந்திரனுடைய நட்சத்திரம் நான்கு பாதங்கள். மிருகசீரிசம் செவ்வாயுடைய நட்சத்திரம் ரெண்டு பாகங்கள். இங்கு செவ்வாய் இங்கு சமமாகிறார், சந்திரன் இங்கு உச்சம் அடைகிறார். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இங்கு சந்திரன் உச்சம் அடைகிறார். ராகு கேதுக்கள் இங்கு நீச்சம் அடைகிறார்கள். அடுத்த நட்சத்திரம் கார்த்திகை சூரியன் நட்சத்திரம். சூரியன் நட்சத்திரம் இங்கு பகை பெறுகிறது. எனவே கார்த்திகையில் மூன்று பாதங்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அல்லது ராசியாக அமைந்தவர்கள் அல்லது லக்னமாக அமைந்தவர்கள் இங்கு பகை பெறுகிறார்கள். எனவே நட்சத்திர அதிபதியும் ராசி அதிபதியும் நட்பு பகை என்ற ஒரு பட்டியலில் நமக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து நல்ல கெட்ட பலன்களை நாம் சீர்தூக்கி பார்க்க ஒரு மிகுந்த பெரிய உதவியாக இருக்கும் என ஒரு அடிப்படை தத்துவத்தை நாம் தொடர்ந்து ஒரு பன்னெண்டு பாவங்களுக்கும் கொடுத்து உண்டேல் அனைவருக்கும் மிக்க பயனுள்ளதாக இருக்கும். அதாவது என்னதான் ஒரு ஜாதகத்தை போற்று பாவக ரீதியாக விளக்கினாலும் இந்த அடிப்படை அறிவு இல்லாமல் எந்த ஒரு ஆரம்ப நிலை அல்லது ஜோதிடத்தை தனக்குத்தானே பார்த்து கொள்பவர்களும் அறிய முடியாத ஒரு சூட்சமமான நிகழ்வாகும். எனவே யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும் யாம் பெற்ற துயரங்கள் இவ்வையகம் பெறக்கூடாது என்ற நோக்கத்தில் இந்த சேவை மனப்பான்மையில் நான் தொடர்ந்து பல பகுதிகளை உங்களுக்கு அளித்து கொண்டு உள்ளேன் என்பதில் எனக்கு ஒரு மன நிறைவு. என்னுடைய மன நிறைவுக்காகத்தான் இந்த ஒரு பகுதியில் ஒரு ஜோதிட ஆர்வலர்களாகவும் ஜோதிட பகுதி பகுதிகளாக முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு அளித்து கொண்டு உள்ளேன். அனைவருக்கும் கண்டிப்பாக பயன் அளிக்கும் என்ற நோக்கத்திலேயே எனது இந்த பதிவுகள் தொடர்ந்து வந்து கொண்டு உள்ளன. இந்த இருபதாம் நூற்றாண்டில் அனைவரும் இந்த ஜோதிடத்தில் வளர்ச்சி, அதாவது பாரம்பரிய ஜோதிடத்தை விட இன்றைய நவீன யுக்தியில் வரக்கூடிய ஒரு சாஃப்ட்வேர் அல்லது ஹார்ட்வேர் என சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் அனைத்து இளம் தலைமுறையினர்களும் இதில் நம்பிக்கை ஏற்பட்டு ஜோதிடம், இந்த நவீன ஜோதிடம் வளர்ந்து உள்ளது என்பது பெருமை அளிக்கக்கூடிய விஷயமாக இருந்தால் இதனுடைய அடிப்படை அறிவை தர யாரும் த என்னை போல் யாரும் தர முன்வர வேண்டும் என கேட்டுக்கொண்டு இதனுடைய சூட்சுமங்களை தெளிவாகவும் நன்கு அனைவரும் அறிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கும் தந்தால் அவர்களே அவர்கள் அந்த ஜோதிட கலையில் பெரிய ஒரு வளர்ச்சியும் அறிவும் ஏற்படும். ஞானமும் அறிவும் அனைவருக்கும் கிடைக்காது. எனவே இந்த புதன் காரகத்துவம், புதன் குரு காரகத்துவம் உள்ள சரம் சிரம் உபயம் ராசிகளில் உபய ராசிகளாக அமைந்த நான்கு கோணத்தில் இருக்கக்கூடிய மிதுனம், கன்னி மற்றும் தனுசு, மீனராசியில் குருவோ புதனோ அமையப்பெற்றவர்கள் அல்லது அது வாக்குஸ்தானமாக இடம்பெற்றவர்கள் இந்த ஜோதிடத்துறையில் மிளிர்ந்து புகழ்பெற்று வருகிறார்கள் என்ற உண்மையையும் இந்த தருணத்தில் உங்களை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். எனக்கு தொடர்ந்து ஆதரவளிக்கக்கூடிய அனைத்து யூடியூப் மற்றும் ஜோதிட ஆர்வலர்களும் உலகெங்கிலும் உள்ள தமிழ் நேயர்களும் இந்த இந்தியாவை கடந்து வெளி நாடுகள் இலங்கை மற்றும் சிங்கப்பூர், மலேசியா மற்றும் வெளி நாடுகளில் தமிழர்கள் எனக்கு அளித்து வரும் முழு ஆதரவுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டு தொடர்ந்து ஆதரவளிக்கபடி வேண்டுகோள் மனமார்ந்த ஆசிகளுடன் இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி. வளரும், தொடரும்.